வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Corona வைரஸ்ன்ற அந்த சர்வதேச பெருந்தொற்றிலிருந்து நாம இன்னும் விடுபட்டு வெளியே வரல முழுமையா. ஆனா அதுக்குள்ளவே khosta two அப்படின்ற ஒரு புதிய வைரஸ் சார்ந்த பயத்தை விஞ்ஞானிகள் வெளிப்படையா மக்கள் மத்தியில போட்டு உடைச்சிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் டிசம்பர் மாசம் வாக்குல சைனால ஒரு மர்மமான காய்ச்சல் பரவுச்சு. ஆக்சுவலா அது மர்மமான காய்ச்சல் கிடையாது, அது ஒரு வைரஸ்னால ஏற்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இதை பத்தி ஏற்கனவே ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்ட்டு W H O இருக்குல்லங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், இந்த அமைப்புக்கு தைவான் ஒரு மின்னஞ்சலை அனுப்பி இருந்துச்சு. ஆனா அந்த மின்னஞ்சலை W H O கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. எதுவாக இருந்தாலும் சைனா சொல்லிட்டோம், தைவான் எதுக்கு இதை பத்திலாம் பேசிக்கிட்டு அப்படின்னு அலட்சியமா விட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தைவான் என்னென்னலாம் எச்சரிக்கையா முன் வச்சதோ அது அப்படியே லிட்டரலா நடந்துச்சு. கொரோனான்ற பேரை நம்ம கேட்டோம், அனிமல்ஸ் கிட்ட இருந்து ஹியூமனுக்கு இது டிரான்ஸ்மிட் ஆகுது அப்படின்ற விஷயமும் உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா உலகம் முழுக்கவே ஒரு பெருந்தொற்றா இது மாறுச்சு. லிட்ரலா ரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் நாம உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருந்தோம். தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சி வெளியே வர்ற வரைக்கும் உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நம்ம பயந்தோம். அதுக்கு காரணம் தடுப்பு மருந்து போட்டு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமா, அதனால நம்மளுக்கு என்ன உடல் பிரச்சனை வந்துருமான்னு பயம் இருந்துச்சு. இது எல்லாம் தாண்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்ப ஓரளவுக்கு நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கோம். இந்த கொரோனாவால லாக்டவுன் போடப்பட்ட காலம் இருக்கே, சத்தியமா யாராலையும் மறக்கவே முடியாதுங்க. அப்பேற்பட்ட தலைவலியை கடந்து வந்தா இப்போ ஓரளவுக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கரெக்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா W H O World Health Organization ஒரு விஷயத்தை சந்தோஷமா பதிவு பண்ணாங்க. அதாவது கடந்த ரெண்டு வருஷமா கொரோனா வைரஸ் நம்மளை ஆட்டி படைச்சிருச்சு, இந்த பெருந்தொற்றை உலக அளவில் நாம இப்ப கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை உலக மக்களுக்கு நாங்க மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறோம் அப்படின்னாங்க. W H O மகிழ்ச்சி அடையுதுன்னா கண்டிப்பா நாமளும் மகிழ்ச்சி அடைவோம். ஏன்னா உலகளாவிய சுகாதார அமைப்புன்னு இருக்கப்ப அவங்க சொல்றது ஆத்தென்டிகேஷனான விஷயமா நம்ம எடுத்துப்போம். அதனால நம்ம உண்மைன்னு சொல்லி மகிழ்ச்சி அடைவோம். ஆனா அந்த மகிழ்ச்சி நிலைக்கலைங்க. இப்ப புதுசா ஒரு தலைவலி கிளம்பி இருக்கு, அது பேரு கோஸ்டா டூ. இந்த கோஸ்டா டூவை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில அடிப்படைகளை பத்தி நான் சொல்லிடுறேன். அப்பதான் கோஸ்டா டூ வைரஸை பத்தின முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நீங்க பார்க்க போறது மூன்று பேசிக்கான விஷயங்கள் தான். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா ஜுனாட்டிக் ஜுனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு. அதாவது விலங்குகள் கிட்ட இருந்து மனுஷனுக்கு ஒரு நோய் தொற்று பரவுது அப்படின்னா அதை ஜுனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கொரோனா வைரஸ் லிட்டரலா அது மாதிரி தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ரெண்டாவதா ரெப்ளிகேஷன். இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கொரோனா வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள போறப்ப ஒன்னா இருக்கும். அது உள்ள ஹோஸ்ட் செல்லை நம்மளை பயன்படுத்தின பிற்பாடு ரெண்டாம் மாறும், நாலாம் மாறும், எட்டாம் மாறும், பதினாறாம் மாறும் அப்படியே பெருகிக்கிட்டே போகும். இதை தான் ரெப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வைரஸ் அப்படியே தன்னை பெருகிக்கிட்டே இருக்கிறது.
மூணாவது விஷயம் மியூட்டேஷன். இந்த கொரோனா வைரஸோட மரபணு இருக்குல்லங்க, அதில் மாற்றம் ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு நியூ வேரியன்ட் வெளியே வரும். அதான் உருமாறிய கொரோனா வைரஸ்ன்னு சொல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேரியண்ட்டாக ஒமைக்ரான் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க. இது எல்லாத்தையும் மியூட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ப்ராசஸை. ஸோ இந்த மூன்று விதமான அடிப்படைகள் உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ நாம இந்த குறிப்பிட்ட கோஸ்டா டூ இருக்குல்ல, அந்த வைரஸை பற்றி பார்க்கலாம். கொரோனா வைரஸோட அடுத்த பரிமாணம் தான் இந்த கோஸ்டா டூ. ஆக்சுவலாக இதை லிட்ரலாக நீங்கள் சொல்லலாம் ஒரு புதிய வகை வைரஸ்ன்ற மாதிரியே. இதுக்கு முன்னாடி நிறைய வேரியண்ட்டை பார்த்துருப்போல கொரோனா கேஸில், ஆனால் இது ரொம்ப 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 தனித்துவமாக இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக அதை பிரித்து சொல்கிற அளவுக்கு தான் இந்த வைரஸோட செயல்பாடுகள் இருந்துகிட்டு இருக்கு. மனுஷங்க கிட்ட பரவுற தன்மை இந்த வைரஸ்க்கு இருக்குன்ற உண்மையை விஞ்ஞானிகள் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ரஷ்ய வவ்வால்கள் இருக்குல்லங்க, அதுங்க தான் இந்த குறிப்பிட்ட வைரஸோட கேரியர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹோஸ்டும் அந்த வவ்வால் தான், கேரியரும் அந்த வவ்வால் தான். இந்த கோஸ்ட் டூ விஷயத்துல வவ்வால் தான் சோர்ஸ் நம்மளுக்கு தெளிவா தெரியுது. ஆனா அந்த சார் சிஓவி டூ இருக்கு பாருங்க, இந்த கொரோனா வைரஸ், அதோட ஆரிஜின் எது, அதோட மூலம் எதுன்ற விஷயம் இப்போ வரைக்கும் நமக்கு தெரியவே இல்லை. ஒரு வைரஸோட ஆரிஜினை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான நூறு சதவீதம் செயல்பட வல்ல தடுப்பு மருந்து நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நாம இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கிற தடுப்பு மருந்துகள் எல்லாமே நம்ம உடம்புல போட்டதுக்கு அப்புறம் கொரோனா தாக்காதுன்னு சொல்லிட்டு சர்டிஃபை பண்ற தடுப்பு மருந்துகள் கிடையாது. தடுப்பூசி போட்ட பிறகு கொரோனா வைரஸ் தாக்கி இருக்கு. ஆக்சுவலா தடுப்பூசியோட வேலை இப்போதைக்கு கொரோனா விஷயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, வைரஸால ஏற்படுற தாக்கங்கள் இருக்குல்ல உடம்புல, அந்த பாதிப்புகள், அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஏதோ ஒரு வாட்டி வேக்சின் போட்டாலே வைரஸே நம்மள அஃபெக்ட் பண்ணாது அப்படின்லாம் கிடையாது. அந்த தப்பான புரிதலை யாரும் மனசுல வச்சுக்காதீங்க. இந்த அளவுக்கு நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்டான ஒரு தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்க முடியல, அதுக்கு காரணம் கொரோனா வைரஸோட ஆரிஜினை நம்ம இப்ப இருக்க கண்டுபிடிக்காம இருக்கிறதா. ஆனா ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது கண்டிப்பா இது வவ்வால்கள்ல இருந்து வந்திருக்கலாம்ப்பா, அதுவும் குறிப்பா சைனால இருக்கிற பழ வவ்வால்கள் இருக்குல்ல, அதுல இருந்து பரவி இருக்கலாம்னு சொல்றாங்க. இதுவும் டவுட்டா தான் சொல்லப்பட்டு இருக்கு, என்ன கன்ஃபார்மா சொல்லப்படவே இல்லை. ஆனா இந்த கோஸ்டா டூ விஷயத்துல அப்படி நடக்கல. விஞ்ஞானிகள் அடிச்சு சொல்றாங்க, ரஷ்யால இருக்க வவ்வால்கள் தான் இந்த கோஸ்டா டூவோட ஆரிஜின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, ரைட்டு. இந்த கோஸ்டா டூ வைரஸ் இருக்குல்லங்க, இதை செபகோ வைரஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செபகோ வைரஸ் அப்படின்ற ஒரு குடும்பம். இன்னும் தெளிவா சொல்றதா இருந்தா இந்த சார் சிஓவி டூ வைரஸா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி வந்த சார் சிஓவி ஒன் வைரஸா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த கோஸ்டா டூ இருக்குல்லங்க, இதோடு ஒத்து போகிறது மட்டும்தான். கொரோனா வைரஸஸ் அப்படின்றது ஒரு குடும்பம், ஓகேவா? அதுல இருந்து வர ஒவ்வொரு வைரஸ் தான் இந்த சார்ஸ், மெர்ஸ் எல்லாமே. அப்பேற்பட்ட கொரோனா வைரஸஸோட சப் கேட்டகரி தான் இந்த சேர்பகோ வைரஸ் அப்படின்றது. இந்த சேர்பகோ வைரஸ் பத்தி இன்னும் டீட்டெயிலாக சொல்றதா இருந்தா, வவ்வால்களை சோர்ஸா வச்சுக்கிட்டு இந்த வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் ஏற்படும். ஸோ ஆரிஜினா வவ்வால் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, இது போல வைரஸ் விலங்குகளையோ மனுஷனையோ தாக்குது அப்படின்னா இந்த சுவாச பாதை இருக்குல்ல, அங்கதான் முதல்ல கை வைக்கும் அந்த வைரஸ்லாம். அங்க பிரச்சனை ஏற்படுத்திட்டு தான் அதுக்கப்புறம் உள்ள இருக்க மற்ற உறுப்புகள் வரைக்கும் அப்படியே டிராவல் ஆகி போயிட்டு ஃபுல்லா சிதைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த சார் சிஓவி டூ வைரஸை நம்ம அதனை பார்த்துக்கிட்டு இருந்தோம். மூச்சு திணறல் ஹெவியா இருந்துச்சு பார்த்தீங்களா கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்படுறவங்களுக்கு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த செர்பகோ வைரஸ் அப்படின்ற ஃபேமிலி இருக்குல்ல, இதோட தன்மை தான். இந்த ஃபேமிலியில இருந்து தான் கோஸ்டா டூ இப்போ வெளியே வந்திருக்கிறதுனால இதை சார்ந்த விஞ்ஞானிகள் தெரிவிக்கிற அச்சம், இது ஒருத்தரை தாக்குச்சுன்னா கண்டிப்பா சுவாச பாதை தான் பிரைமரி டார்கெட்டா இருக்கும்னு சொல்லிட்டு. ரைட்டு விடுங்க. அடுத்து எப்படி இது உள்ள போகுது மனுஷனோட செல்லுக்குள்ள, இது சம்பந்தமான ஆய்வையும் விஞ்ஞானிகள் மேற்கொண்டிருக்காங்க. அப்ப நிறைய கண்டுபிடிப்புகளை அவங்க நிகழ்த்தியிருக்காங்க. அது உலகத்துக்கு இப்போ பகிரங்கப்படுத்தியிருக்காங்க. நம்ம SARS CoV two virus இருக்குல்லங்க, கொரோனா வைரஸ், இது எப்படி ஹியூமன் செல்லுக்குள்ள போகுதோ அதே மாதிரி தான், லிட்ரலா அதே மாதிரி தான் இந்த கோஸ்டா டூ வைரஸும் நம்ம செல்லோடு பிணைப்பை ஏற்படுத்துதான். உதாரணத்துக்கு SARS CoV one and SARS CoV two இந்த ரெண்டு வைரஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஆர்பிடின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரெசப்டார் பைண்டிங் டொமைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்பிடியை பேஸ் பண்ணி ஏஸ் டூ ரெசப்டார்ஸை பயன்படுத்தி தான் இந்த கொரோனா வைரஸ் அப்படின்றது நம்ம செல்லுக்குள்ளேயே பிணைப்பை ஏற்படுத்தும். இந்த ஸ்பைக் புரோட்டீன் கேள்விப்பட்டிருப்பீங்களே, கொக்கி மாதிரி அமைப்பு நம்ம செல்லு மேல அமர்ந்து அதுதான் ஃபுல்லா உள்ள இன்ஜெஸ்ட் பண்ற மாதிரி பண்ணி அந்த வைரஸ் அப்படியே உள்ள டிராவல் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம செல்லை சிதைக்க அது ஆரம்பிச்சிடும். இதே பேட்டர்ன்ல அப்படியே இதே பேட்டர்ன்ல இந்த கோஸ்டா டூ வைரஸும் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கான். ஸ்பைக் புரோட்டீன் இதுக்கும் இருக்கான். இந்த கோஸ்டா டூ சார்ந்து பயம் இப்போதைக்கு மக்களுக்கு வேணாம். ஜஸ்ட் உங்களுக்கு விழிப்புணர்வுக்காக தான் இந்த கோஸ்டா டூ வைரஸ் பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ பயப்படாதீங்க. இந்த பயத்தை உங்களுக்கு இன்னும் நான் போக்குற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றேன், உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் நம்புறேன். இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கோஸ்டா டூ வைரஸ் தாக்கி ஒரு தொற்றாளர் கூட பதிவாகலை. ஸோ வௌவால்களில் இருக்கும் போதே இப்போ ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு மன நிம்மதி. ஒரு தொற்றாளருக்குன்னா அது பரவி அதுக்கப்புறம் அவருக்கு உடம்புல ஏதாவது மாறுதல்கள் ஏற்பட்டோ அறிகுறிகள் தென்படுதலா இருக்கும் பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி தான் ஆய்வுக்கு உட்படுத்தி தான் ஓகே கோஸ்டா டூ வைரஸ் ஒருத்தர் தாக்குச்சுன்னா அவர் உடம்புல இந்த சிம்டம்ஸ்லாம் தெரியும், இந்த விளைவுகள்லாம் இருக்கும், அதோட அல்டிமேட் ஸ்டேஜா மொர்டாலிட்டி மேபி இருக்கலாம், இது போல எல்லா விஷயத்தையும் வகுப்பாங்க. ஆனா இப்போ இருக்க உலகத்துல ஒருத்தர் கூட இந்த கோஸ்டா டூ வைரஸ் தாக்கலன்ற விஷயத்தை உறுதிப்படுத்திருக்காங்க. வெயிட் பண்ணுவோம், அப்படி தாக்குச்சுன்னா தான் நான் சொன்ன அந்த முந்தைய விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும். ஆனா இந்த விஷயத்த யூஎஸ் ஆய்வாளர்கள் சும்மா விட்டுற மாதிரி தெரியலங்க. இந்த அமெரிக்க ஆய்வாளர்கள்லாம் தீவிரமான ஆய்வுல இப்ப ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா கொரோனா வைரஸ் பரவல ஆரம்ப புள்ளியா சைனா கருதப்பட்டாலும் உலகத்திலேயே அதிகப்படியான பாதிப்பை ஃபேஸ் பண்ண நாடுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான், மாற்று கருத்தே இல்லை. அங்க நம்ம இந்தியாவோடு கம்பேர் பண்றப்ப மக்கள் தொகை ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருந்தும் அந்த நாட்டுல தான் உயிரிழப்புகள் அதிகமா இருந்துச்சு, கொரோனாவில பாதிக்கப்பட்டவங்க எண்ணிக்கை அதிகமா இருந்துச்சு. சைனாலே அதிகமா இல்லை, இந்தியாலே அதிகமா இல்லை, மாறா அமெரிக்கால அந்த அளவுக்கு இருந்துச்சு, அவ்வளவு பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ ஒரு தடவை நல்லா வெயிட்டா அடி வாங்கிட்டாங்க அமெரிக்கா. இதுக்கப்புறமா அலட்சியமா இருப்பாங்களா என்ன? ஸோ அதனாலதான் இந்த கோஸ்டா டூ வைரஸ் சார்ந்த ஆய்வை அமெரிக்க பல்கலைக்கழகங்களை சேர்ந்த மிக முக்கியமான ஆய்வாளர்கள் இப்ப மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பயே இந்த ஆய்வுலாம் வேணுமாப்பா, அவ்வளவு முக்கியமான வைரஸா இது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வைரஸ் தாங்க. எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நான் ஒரு உதாரணத்தோட உங்களுக்கு சொல்றேன். அதாவது ரிவர்ஸ் ஜூனோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. It means இப்போ ஜூனாட்டிக் டிசீஸ்னா விலங்கு கிட்ட இருந்து மனுஷனுக்கு வர்ற வைரஸ்னு அர்த்தம், அந்த நோய் தொற்று வருதுன்னு அர்த்தம். இதே ரிவர்ஸ்னு எடுத்துக்கோங்களேன், மனுஷன் கிட்ட இருந்து அந்த நோய் கிருமி அந்த விலங்கை தாக்குமா. இதைத்தான் ஹியூமன் டு அனிமல் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு தன்மை இந்த கோஸ்டா டூ வைரஸ்க்கு இருக்கான். இதனாலதான் ஆய்வாளர்கள் இப்பயே முடிச்சுக்கிட்டாங்க, ஐயோ இது வேற மாதிரி தெரியுது, நாம மட்டும் கொஞ்சம் அலட்சியமா விட்டுட்டோம், இது மனுஷ குலத்தையே சாப்பிடுற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்பயே வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப நீங்க முடிவு பண்ணுங்க, இந்த அவசரம் வேணுமா வேணாமா? சரி ரைட்டு.
கரண்ட்லி அவைலபிள் வேக்சின்ஸ் இருக்குல்லங்க, அதுவாக இருக்கட்டும், இந்த மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ் இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தினாலையும் இந்த கோஸ்டா டூவை கட்டுப்படுத்த முடியாதுன்ற ஒரு பெரிய அப்டேட்டையும் நெகட்டிவான அப்டேட்டையும் விஞ்ஞானிகள் இப்போ சொல்லியிருக்காங்க. நாம என்ன நினைச்சிருப்போம், கோஸ்டா டூ தானே வரட்டும், கொரோனாவுக்கே மருந்து கண்டுபிடிச்சவங்க நாம கோஸ்டா டூல ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு அலட்சியத்துல நாம இருப்போம். ஆனா விஞ்ஞானிகளுக்கு ரியாலிட்டி தெரியல. அவங்களே இப்போ ஓப்பனா ஒத்துக்கிட்ட விஷயம், கோஸ்டா டூக்குன்னு தனியா வேக்சினும் கிடையாது, ஆன்டிபாடிஸும் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு. விஞ்ஞானிகளை இப்போ வரைக்கும் நம்ம உலகம் முழுக்க போற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க ஒரு பிரச்சனை வரப்போதான் முன்கூட்டியே சொல்றது மட்டும் இல்லாம அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்க ஓடுவாங்க. உதாரணத்துக்கு தடுப்பு மருந்தா கண்டுபிடிச்சாங்க பாத்தீங்களா, அது மாதிரி. ஸோ அதனாலதான் விஞ்ஞானிகளை அடுத்த கடவுளை நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட விஞ்ஞானிகள் இந்த கோஸ்டா டூ சார்ந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இப்படி ஒன்று இருக்குன்ட்டு. அப்ப அதுக்கும் தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குல்ல, அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காக என்ன ட்ரை பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒமிக்ரான் தொற்றால பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி வெளியே வந்திருப்பாங்களே, பூரணமா குணமடைஞ்சு வெளியே வந்திருப்பாங்களே, அவங்க உடம்புல இருந்து ரத்த பிளாஸ்மாவை எடுக்க முற்பட்டுக்கிட்டு இருக்காங்களாம். ரத்த பிளாஸ்மானா என்ன, இந்த ஒரு டிரான்ஸ்மிஷன் விஷயம் எப்படி நடக்கும் அப்படின்றத பத்தி ஒரு விரிவான வீடியோவை ஏற்கனவே நம்ம சேனலை தொகுத்து வழங்கியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த ரத்த பிளாஸ்மா பத்தி தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த கொரோனா தடுப்பூசியை உடம்புல போட்டிருப்பாங்களே நம்மள மாதிரி ஆட்கள், இவங்க உடம்புல இருந்து ஆன்டிபாடிஸை எடுத்து அதன் மூலமா நம்ம தடுப்பு மருந்தை தயாரிக்க முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்படி ரெண்டு பிரதான ப்ராசஸை ஆய்வாளர்கள் இப்ப கையில் எடுத்திருக்காங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் எஃபிஷியண்டா இருந்துச்சுன்னா சூப்பர். அட்லீஸ்ட் ஒரு விஷயம் எஃபிஷியண்டா இருந்தாலும் சூப்பர். அப்படி இந்த ரெண்டுமே நடக்காம இந்த ரெண்டு முயற்சியும் வீணா கூட போகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா விஞ்ஞானிகள் இப்ப முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, பார்க்கலாம் அவங்க முயற்சி எந்த அளவுக்கு கை கொடுத்துன்னு சொல்லிட்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயங்க, இந்த கோஸ்டா டூ தடுப்பு மருந்து கண்டுபிடிப்பு வேலை இருக்குல்ல, இது இப்ப அமெரிக்கால மட்டும் இல்ல உலகம் முழுக்கவே தீவிரமா மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க ஆய்வாளர்கள். அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா இந்த ஃபைசர் மாடர்னா நிறுவனங்களா இருக்கு பாத்தீங்களா, அவங்க தீவிரமான ஆலோசனை ஈடுபட்டிருக்காங்களாம். இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. பில்கேட்ஸ் இருக்கார்ல, அவர் தான் காரணம். அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, இது போல கொரோனா வைரஸ் சார்ந்து நிறைய வேரியன்ட் ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஆனா நாம கண்டுபிடிக்கிற தடுப்பு மருந்துலாம் பாத்தீங்கன்னா எல்லா வேரியண்ட்டையும் சமாளிக்க வல்லதா இல்லை. உதாரணத்துக்கு ஒமைக்ரான பெருசா சமாளிக்க முடியல. இப்படி இல்லாம யூனிவர்சல் வேக்சின் ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னாரு. அதாவது இது போல எந்த ஒரு வைரஸ் பேட்டர்ன் வெளியே வந்தாலும் அதை சமாளிக்க அந்த ஒரு தடுப்பு மருந்து போதும். அப்படி இருந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும், இல்லைன்னா குழப்பம் தான் மிஞ்சிக்கிட்டு இருக்கும், எஃபிஷியன்ட் இல்லாம இருக்குன்ற மாதிரி அவர் விஷயத்த சொல்லிட்டு தாருங்க. இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் ஃபைசரும் மாடர்னாவும் இப்ப எந்த அளவு ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஒரு கோஸ்டா டூ விஷயத்திலேயே. ஏப்பா நீ சொல்ற இந்த கோஸ்டா கோஸ்டான்ட்டு அந்த வார்த்தையை நான் இப்பதான் கேள்விப்படுறேன், அதுல வேற டூன்றியே, அப்ப ஒன்னு எங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லிடுற மக்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் கோஸ்டா ஒன் வைரஸ் ரஷ்யால தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு.
khosta டூவும் இப்போ அங்கேயே தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க கண்டுபிடிச்சப்ப இந்த கோஸ்டாவோட ஆரிஜின் அப்படின்றது இந்த ஹார்ஷூ பேட் வகை கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த வகையிலான வவ்வால்கள், ரஷ்யால இருந்த வவ்வால்கள், அதுதான் ஆரிஜின் அப்பயே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆய்வாளர்கள் இந்த வைரஸ் சார்ந்த ஆய்வை மேற்கொள்றாங்க. அப்போ உங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இது மனுஷனுக்கு பெருசா தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தாதுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணீங்கன்னா கரெக்டாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல நின்னீங்கன்னா khosta 2 வைரஸை பார்த்து அதே ஆய்வாளர்கள் மிரண்டு போயிருக்காங்க. என்னடா இது அப்போ பார்த்தப்ப இந்த அளவுலாம் கிடையாது, ஆனா இப்போ பவர்ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கு, இதோட ஃபீச்சர்ஸ்லாம் கொஞ்சம் மேலே போயிருக்கு, சம்திங் ராங்னு சொல்லிட்டு அவங்க இப்ப தங்களோட பழைய ஆய்வு எல்லாத்தையும் நீட்சியா கொண்டு போக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் விஞ்ஞானிகளுக்கே குழப்பமா இருக்கு. எப்படி ஒரு வைரஸ் அதை அப்கிரேட் பண்றது மட்டும் இல்லாம அதோட தன்மையை வேற பெருக்கிக்க முடியும்? இது புதுசா இருக்குன்னு சொல்லி ஒரு கேள்வி பிறந்ததுனாலதான் ஆய்வாளர்கள் ஆய்வுன்றது இப்ப நீட்சி அடையுது. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம இப்பவே விழிச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கொரோனா ஸ்ப்ரெட்டிங் விஷயத்துல நம்ம லேட்டாக தான் முடிச்சுக்கிட்டோம். ஆரம்பத்திலே நம்ம உஷாரா இருந்திருந்தா அவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. இதுல சைனா ஒரு ஹிட் அண்ட் பிளே பண்ணதா கூட ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. சரி, அதை விடுங்க. அட்லீஸ்ட் இந்த khosta 2 விஷயத்திலாவது உலகளாவிய மக்களும் சுகாதார அமைப்புகளும் ஆய்வாளர்களும் ஒரே புள்ளியில இணைஞ்சி விழிச்சுக்கிட்டோம்னாக்கா இன்னொரு சர்வதேச பெருந்தொற்றுல இருந்து நம்ம நம்மளை காப்பாத்திக்க முடியும். அப்படி இல்லாம இப்பயே நம்ம அலட்சியம் காட்டணும்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் மனித குலத்துக்கு வேற எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.